Hi friends, welcome to Sri Builders. இப்போ பார்க்குற individual house 2 BHK, south facing, 800 square feet land, 700 built up. டோட்டலாக மூணு வீடு பில்ட் பண்ணோம். ஒரு வீடு அவைலபிளாக இருக்குது. மூணு வீட்டுக்குமே வேறு வேறு எலிவேஷன் கொடுத்தோம். இப்போ ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்குது. போர்ட்டிகோ சைஸ் 8க்கு 13இல் வரும். ரெண்டு பைக் தாராளமாக விடலாம். ஸ்டேர்கேஸ் கீழே இந்தியன் கிளாசட்டில் காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். வாசுக்கால் டீக் வுட் கொடுத்துருக்கோம். சேஃப்டி கேட் ஹெவி மெட்டலில் பண்ணியிருக்கோம். லிவிங் ஹால் சைஸ் 11க்கு 15.5. லிவிங் ஹாலில் வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். லிவிங் ஹால் மேலே ஜிப்சம் போர்டில் ஃபால் சீலிங் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி பூஜை செல்ஃப் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு ஓப்பன் கிச்சன் பிளான் பண்ணியிருக்கோம். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 7க்கு 8இல் கொடுத்துருக்கோம். 4 அடி ஃபுல்லாகவே 3D finishing tiles கொடுத்துருக்கோம். கிச்சன் டாப் ஃபுல்லாகவே பாலிஷ்டு கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு பெட்ரூம்க்கு உட்டன் டைப்பில் ஃப்ளெக்ஸ் டோர் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் 8க்கு 13இல் கொடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு செல்ஃப் அண்ட் கபோர்ட் கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் கிளாசட்டில் வந்துடும். கிட்ஸ் பெட்ரூம் சைஸ் 10க்கு 9இல் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு 90% பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். உங்ககிட்ட ஜஸ்ட் 3 லேக்ஸ் இருந்தால் போதும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஸ்ரீ பில்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.